முருகன் திருவருளால் kathirvel jothidam சார்பாக புத்தாண்டு பலன்கள், புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. புத்தாண்டு பலன்கள் சொல்லப்படுகிறது. முதலாவதாக மேசராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். மேன்மையான சிந்தனைகளும் உயர்வான காரியங்களும் செய்யக்கூடிய மேசராசி அன்பர்களே, உங்களுக்கு கடந்த ரெண்டரை ஆண்டு காலமாக சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் இருந்து கொண்டு சகலவிதமான நன்மைகளையும் செய்து கொண்டிருந்தார். அவர் வரக்கூடிய மார்ச் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று பெயர்ச்சியாகி மீனத்துக்கு வரப்போகிறார். அன்று முதல் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியின் ஆரம்பம் ஆகிறது. அதற்காக நீங்கள் பயப்பட வேண்டாம். ஏனென்றால் சனி பகவான் குருவின் வீட்டில் வந்து சாந்த சொரூபிணியாக பலன் செய்ய போகிறார். இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியின் தாக்கம் வரப்போகிறது மார்ச் ஆறுக்கு மேல். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மே இருபத்தாறு அன்று குரு பகவான் உங்களுக்கு மூன்றாம் வீடை தாண்டி நாலாம் வீட்டில் வந்து உச்சம் பெறப்போகிறார். அதன் பின்னர் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நவம்பர் பதிமூன்றாம் தேதி ராகுகேது பயிற்சி நடக்கப் போகிறது. இதெல்லாம் உங்களுக்கு மேசராசிக்கு என்ன பலனை செய்யும் என்பதை பார்ப்போம். மேசராசி என்பவர்களே, சனி பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அது ஒரு மாபெரும் பயிற்சியாக வரப்போகிறது. அது மேசராசிக்கு ஏழாண்டு சனியின் ஆரம்பம். இது நாங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்று முதல் கொஞ்சம் விழிப்புடன் இருப்பது நல்லது. முப்பது வயதிற்குள் இருப்பவர்களுக்கு முதல் ரவுண்டு ஏழரை சனி வருகிறது. அதனால் கொஞ்சம் அலைச்சலும் விரயங்களும் வரக்கூடும். முப்பதுக்கு மேல் வயது உள்ளவர்களுக்கு இது பொங்கு சனியாக வருகிறார். அதனால் அலைச்சது அலைச்சலுக்கு மேல் ஆதாயங்களை தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அறுபதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு இது மூன்றாவது ரவுண்டு மங்கு சனி, பொங்கு சனி, மாட்டும் சனி என்று சொல்வார்கள். அதனால் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லது. பொங்கு சனி நடப்பவர்களுக்கு அலைச்சல் மேல் ஆதாயம், புதிய தொழிலில் புதிய மாற்றங்களும் ஏற்றங்களும் உருவாகக்கூடும். படிக்கும் பிள்ளைகளுக்கு ஏழரை சனி காலம் என்பதால் குறை சிறிய மந்தங்கள் வரக்கூடும். சனி வழிபாட்டை தொடர்ந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வரலாம். மே இருபத்தாறாம் தேதி குரு பகவான் உங்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சமடைய போகிறார். அது உங்களுக்கு யோகமாகும். வீடு வாகனம் அமையாதவர்களுக்கு மே இருபத்தாறுக்கு மேல் வீடு யோகம் வரப்போகிறது, வாகன யோகம் வரப்போகிறது.
மே இருபத்தாறுக்கு மேல் தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை எடுப்பது நல்லது. நவம்பர் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடமாகிய தொழில் சாணத்தில் மகரத்தில் வரப்போகிறார். ஆனால் உங்கள் தொழிலில் அந்நிய மொழி பேசுபவர்களுடைய தொடர்பு உண்டாகும், வெளிநாடு தொடர்பு உண்டாகும், தொழிலில் பெரிய முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் இந்த ஏழரை சனி தொடங்குவதால் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பு. ஒரு முறை திருநள்ளாறு சென்று வந்தால் சர்வ மங்களமும் உருவாகும். ஏழரை நாட்டு சனியின் காலத்தில் நகைகளை கையாளும் நகை பணம் கையாளும் போது சற்று கவனமாக இருப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாமல் இருப்பது உங்களுக்கு உயர்வை தரும். எந்த காரியத்தையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. அவர் மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் வார்த்தைகளை கொஞ்சம் அளந்து பேசுவது நல்லது. வாக்குசானத்தை சனி பார்வையிடுவதால் வார்த்தையில் கொஞ்சம் இனிமை தேவை. மற்றவர்களை காயப்படுத்தாத அளவுக்கு பேசுவது நல்லது. அவர் ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடமாகிய கன்னியை பார்ப்பதால் எதிரி ஜெயம் உண்டாகும். இதுவரைக்கும் நமக்கு தொல்லை தந்து கொண்டிருந்த தொல்லை தந்து கொண்டிருந்த கடனை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகும். நம்மளுக்கு குடைச்சல் தந்து கொண்டிருந்த எதிரிகள் கொஞ்சம் அடங்குவார்கள். அவர் பத்தாம் பார்வையாக உங்களுடைய ஒன்பதாம் வீடாகிய தனுசை பார்வையிடுவதால் தந்தை உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை தேவை. பூர்வீக சொத்தில் பிரச்சனை வராமல் பார்த்து கொள்வது நல்லது. என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி என்பது கொஞ்சம் பிரச்சனை தரக்கூடும். இதில் ஊரை விட்டு வெளியூர் வெளிநாடு தொழில் செய்ய போகிறதுக்கு இது யோகமான காலமாக அமைகிறது. இப்போது வீடு கட்டும் முயற்சி செய்தால் இந்த ஏழரை சனி தாக்கத்திலிருந்து கொஞ்சம் விடுதலை செய்யலாம். பொருள் விரயம் வரக்கூடிய நேரமாவதால் அந்த விரயத்தை வீட்டின் மேல் செய்வதால் தாக்கம் தீரும். எனவே இப்போ வீடு கட்டும் முயற்சி எடுத்தால் ஏழரை சனி தாக்கத்திலிருந்து கொஞ்சம் விடுபடலாம். எனவே கடன் வாங்கியாவது வீடு கட்டக்கூடிய சூழல் உருவாக்கினால் நல்லது. நீங்கள் உங்கள் ராசிநாதன் செவ்வாயாக இருப்பதால் நீங்கள் முருக வழிபாடையும் செய்து ஆஞ்சநேயர் வழிபாடும் செய்து ஊனமுற்றோர்களுக்கு உதவினால் சனியின் தாக்கத்திலிருந்து விடுதலை பெறலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உங்களுக்கு நாலாம் வீட்டில் உச்சம் பெறும் குருவால் வீடு வாகன யோகம் அமையும்.
நவம்பர் பதிமூன்றாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடைபெறுகிறது. ராகு பகவான் மகரத்தில் ஜலராசியில் வந்து சேர்வதால் கடல் கடந்து வாணிபம் செய்பவர்களுக்கு அது யோகமான காலமாக அமையும். வெளிநாடு செல்பவர்களுக்கு, வெளிநாடு செல்ல வேண்டும் என்று திட்டம் போட்டு இருப்பவர்களுக்கு இது அற்புதமான காலமாக வரும். நவம்பர் பதிமூன்றுக்கு மேல் நீங்கள் முருக வழிபாட்டையும் பிள்ளையார் வழிபாட்டையும் செய்து சிறப்படைய வாழ்த்துகிறேன்.